நாய் வளர்ந்த மாதிரி விளைஞ்சது உட்கார்ந்து ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டாமண்டால தண்ணா என்ன இருக்கும் உத்தரவு இல்லாம உள்ள வளைஞ்சுட்டு போய் கட்டளை வேற போடுற அதே யாருமா நான் யாருங்கிறவே பாண்டிச்சேரி ஊரை கேளுங்க குமார விளாத்து நாட்டு கேளுங்க மூணு காசு கேளுங்க காத்து பைய கேளுங்க சமுத்திர அலையை கேளுங்க இந்த புதுச்சேரி பூங்கா உன அலை புட்டு புட்டு கொடுத்து குட்டு போய் யாருன்னு கேட்டதுக்கு என்ன இந்த வெட்டு வெட்டுறாய்வுங்கறேன் தமந்தா தமண்டா நம்ம பேசுறேன் இது என்ன லூச ஆஹ் யார பாத்த லூசுங்குற ஹங்கரிய சொன்னா சாய வெளுத்து போக வலுத்து மூடி இருக்கிறது அரிசி உளுந்து மட்டும் இல்ல உங்க வீட்டு சங்கதையும் உட்காந்து விடுறது மட்டும் இல்லமா கைகள் புடிச்சு விடணும்னு சொன்னா கூட தான் ஆகணும் காலை போய் குடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னம்மா பண்றது கோயில் புறா குப்பமேட்டுக்கு போய் வந்துட்டா கோபுரத்துல எச்சில் தான் போடும் குழந்தை துருக்கமா சொல்லுது உங்க வீட்டுக்கார வந்தது கேளுங்க தவிரமா சொல்லுவாங்க வாங்க வாங்க ஒண்ணே இவள உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா இவளையா இவளையும் இவங்களா இவங்களா இவங்க சமூக சேவைக்கு சமூக சேவைக்கு இவங்க

நடந்தது என்னன்னு அம்மணி ஐயருக்கும் அருக்கும் புல்லுக்கும் என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் உங்க ஆத்துக்காருக்கும் அந்த அம்மாவுக்கும் சித்தருக்கும் மூலிகைக்கும் என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் இந்த சத்தியவானுக்கும் அந்த பூங்காவனத்துக்கும் ஆனா பாடி குழிபடுத்திருக்கா என்ன குழிச்சிருக்கே அந்த ஆத்தன் ஆயிட்டியா பரமசிவனையும் பார்வதியை நீங்க ரெண்டு பேரும் அவளை தொட்டதே இல்லன்னு இவங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க தொட்டம் கெட்டமா தொட்டியாருந்தான் சொல்றீங்க

அதனால அவர் குத்து உயிரும் கொலை உயிருமா கிடைக்கல குற்றவாளி ஆயிடுவோங்கிற பயத்துல நீங்க ரெண்டு பேரும் பாண்டிச்சேரிய விட்டு ஓடி வரல செட்டியார வேற கொலை பண்ணிட்டீங்களா என்னமோ ஏற்கனவே நாலஞ்சு கொலை பண்ண மாதிரி இல்ல கேக்குறேன் கைய செட்டியார் குடிக்க போனாரு தப்புன்னு சொல்லி தட்டி விட்டோம் தொப்புன்னு கீழ் விழுந்தார் பொட்டுன்னு செட்டியார் உயிர் போயிடுச்சு இந்த குளத்தல் பெருவிழி இருக்கல

விதவிதமா சேலைகளை கட்டிக்கிட்டு விழாக்களுக்கு போயிட்டு இருந்த நீங்க வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க போறீங்க சம்மதம் தானா எனக்கு விவாகமா உங்களுக்கு வெள்ளை சேலையா நாளைக்கு வெள்ளிக்கிழமை கடைசி முகூர்த்தம் முடிவு பண்ணிக்காப்பா காட்சிக்கு போக முடியுது ராமேஸ்வரத்துக்கு போக முடியுது ஒரு ஒண்ணுக்கு போக முடியலையே உத்தியோகமும் தடுக்குது உடுப்பும் தடுக்குது சார் நான் உங்களை எங்கடம் தேடுறது டேய் கையிடுறா ஓ சாரி சார் சார் போகிற போக்கை பார்த்தா எனக்கும் கஸ்தூரிக்கும் ஏதோ ஒரு உறவு ஏற்படுற மாதிரி தெரியுது சப்போஸ் நாங்க ஸ்டேஷனுக்கு வந்தா கல்யாணத்தை நடத்துவீங்களா என்னென்ன போலீஸ் நினைச்சியா இல்ல புரோகிதர் நினைச்சியா ஐயோ கடவுளே கடவுளை உங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லிவிங்க சார் நான் உங்களை நினைக்க கலைங்கிறதுக்குள்ள போயிட்டாரு ஒருவேளை மேல உள்ள அன்புனாலதான் போயிருப்பாரோ ஆஹ் அன்புனாலதான் போயிருப்பாரு கஸ்தூரிக்கு ஏ மேல ஒரு இது இருக்கிற மாதிரி அவருக்கு ஏ மேல ஒரு அது இருக்குது ஐயரே அடுக்குனது போதும் பொண்ணு அழிச்சிட்டு வர சொல்லுங்க ஏன் அவசரம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே

बंद कर gonna... yeah.

Ah! <laughs> Thank yeah. you. வெட்டி வெச்சு அடிக்கணும்டா ஊருக்கு பசங்களா என் அயோக்கியம் சொன்னியே இப்போ அது புரிஞ்சுகிட்டியா இந்த உலகமே ஆசைக்கு கடுமையானது பத்தினியா வாழணும்னு ஆசைப்பட்டியே இந்நேரம் நான் மட்டும் இங்க வரலனா நீ பாஞ்சாலி ஆயிருப்ப உன்னை கெடுக்கறதா என் நோக்கமா இருந்திருந்தா உனக்கு நான் தாலி கட்டியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை உன்னை நான் எப்பவோ கெடுத்திருக்கலாம் ஏன் இப்பவே இங்கேயே இந்த நிமிஷமே நான் நினைச்சிருந்தா உன்னை கெடுத்திருப்பேன் ஆனா ஒண்ணு மட்டும் நீ புரிஞ்சுக்க நான் விரும்புறதெல்லாம் உடம்பு இல்ல உன் மனசுதான் கஸ்தூரி நீ அதை இன்னும் புரிஞ்சிக்கலனா ஐ டோன்ட் 바ட் பட் ஒன் திங் ஊனையில இருந்த ஆசையால தான் அந்த பெரிய மனுஷன் வாழ்க்கையில கலங்க ஏற்படுத்திட்டேன் என்ன நினைச்சிருச்சு இఎం பொண்ணு நான் எங்க தேடுவேன் அம்மா இப்டிதானே எடுத்துட்டு வந்தா எந்த பக்கம் போற

देख किसानों के लिए भवा देख का है इस बार वाह